ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து சிக்கன் மட்டன் எதுவும் எடுக்கலை. சரி ஓகே, நம்ம பூஜை சாமானை கழுவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விநாயகருக்கு வந்து சங்கட சதுர்த்தி இருந்தது. சரி ஓகே, விநாயகரை இப்போ கும்பிட்ட மாதிரி இருக்கும், நம்ம பூஜை பண்ண மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு காலையில் ஆரம்பிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை எவ்வளோ நாள் செய்கிறேன்னு தெரியல. என்னால் வந்து எவ்வளோ நாள் ஆகுதோ அவ்வளோ நாள் நான் செய்கிறேன். நேற்றே வந்து பூ கொஞ்சம் இருந்தது, அதை கொஞ்சம் கட்டிக்கிட்டு பூஜை சாமானை கழுவிட்டு எல்லா வேலையும் நேற்றே பண்ணேன். இது இன்னொன்று என்னென்னா, படம் வந்து இன்னும் நல்லா செட் பண்ணல. எல்லாம் பூஜை ரூம் எல்லாம் கழுவும் போது க்ளீன் பண்ணும்போது படங்களை எல்லாம் நல்லா செட் பண்ணிக்கலான்னு வச்சுருக்கிறேன். வந்து பூஜை பண்ணுறதுக்காக அஞ்சு நாற்பதுக்குள்ளே வந்து பண்ணிடணும்னு சொல்லிட்டு நானும் வந்து வாசல் கழுவி விட்டுட்டேன். ஆனால் கோலம் போடலாம், ஏன்னா அஞ்சரைக்கெல்லாம் வந்து வந்து கொசா கடிக்கும். அதனால தான் சரி அந்த எதனா இன்ஃபெக்ஷன் ஆகிடும் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் லேட்டாக தான் கோலம் போட்டேன். வீட்டுக்குள்ளார தான் நல்லா பூஜை பண்ணிட்டேன். கோலம் போடுறதா இருந்தால் அஞ்சு மணிக்கே நம்ம போட்டுடணும். அப்போ தான் நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா அஞ்சு மணிக்கு என்ன போடுறதுன்றது வந்து ரொம்ப காற்று, ரொம்ப ஊதா காற்று அடிக்கும். இப்போது ஆஷாட மாதம் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப காற்றாக அடிக்கும். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து உள்ளவே என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ க்ளீன் பண்ணிவிட்டு படம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூ பட்டு வச்சு பூஜை சாமானை கழுவிட்டு பூஜை பண்ணிட்டேன். எனக்கு வந்து நேற்று வந்து நான் எதுவுமே எடுக்கலை, அதனால தான் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. விநாயகரப்பாக்கு அவங்க நல்லபடியாக பூஜை பண்ணிட்டேன். எனக்கு வந்து ட்ரை பண்ணுறேன், எவ்வளோ நாள் பண்ண முடியும்னு தெரியல. படம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க எல்லாருமே. வந்து கொஞ்சம் காஸ்ட்லி ஆச்சுன்னாங்க. சரி இருக்கட்டும் பரவாயில்லன்னு நினச்சிட்டு கம்முனாயிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறேன். Thank you friends.